வணக்கம், இது உங்கள் Tamil Star சேனல். பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். சனி வக்ர நிவர்த்தி அடைவதால் நாளை முதல் 12 ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்க போகின்றது தெரியுமா? வாங்க அதை பற்றி பார்க்கலாம். வேத ஜோதிடத்தில் நீதிமான் சனி பகவான் மகரம் மற்றும் கும்பராசியின் அதிபதியாக இந்த சனி பகவான் ஒரு ராசியில் சுமார் 2.5 வருடங்கள் வரை பயணிப்பார். தற்போது சனி பகவான் தனது மூலத்திரிகோண ராசியான கும்பராசியில் பயணித்து வருகின்றார். சுமார் 30 ஆண்டுகளுக்கு பின் தனது சொந்த ராசியில் பயணிக்கும் சனி பகவான் வக்கர நிலையில் பயணித்து வருகின்றார். இந்த நிலையில் வருகின்ற நவம்பர் 15ஆம் தேதி சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து தனது மூல திரிகோண ராசியான கும்பராசியில் நேர்கதியில் பயணிக்கின்றார். சனி வக்ர நிவர்த்தி அடைவதால் அதன் தாக்கம் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் காணப்படும். அதில் சிலருக்கு அதிர்ஷ்டமாகவும் சிலருக்கு மோசமாகவும் இருக்கலாம். இப்போது சனி வக்ர நிவர்த்தி அடைவதால் 12 ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்க போகின்றது என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. முதலாவதாக மேசம். மேச ராசியின் 11வது வீட்டில் சனி வக்ர நிவர்த்தி அடைவதால் இதனால் இந்த ராசிக்காரர்கள் வியாபாரத்தில் புதிய யோசனைகளால் நல்ல லாபத்தை பெறுவார்கள். பணிபுரிபவர்களுக்கு எதிர்பாராத வெற்றி கிடைக்கும். பணியிடத்தில் உயர் அதிகாரிகளின் முழு ஆதரவும் கிடைக்கும். அதே வேளையில் அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவும் கிடைக்கும். ரிஷபம். ரிஷப ராசியின் 10வது வீட்டில் சனி வக்ர நிவர்த்தி அடைவதால் தொழில் நல்ல வெற்றி கிடைக்கும். சனி பகவானின் ஆசீர்வாதத்தால் வியாபாரத்திற்கு நல்ல முன்னேற்றத்துடன் நிறைய லாபங்கள் கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நன்றாக இருக்கும். மிதுனம். மிதுன ராசியின் 9வது வீட்டில் சனி வக்ர நிவர்த்தி அடைய உள்ளார். இதனால் இந்த ராசிக்காரர்கள் அனைத்து துறைகளிலும் நல்ல வெற்றியை பெறுவார்கள். மன வலிமை, தைரியம் வழக்கத்தை விட அதிகமாக இருக்கும். எதிரிகளை வீழ்த்துவர்கள். பணியிடத்தில் உங்களின் மரியாதை அதிகரிக்கும். நோயால் அவதிப்பட்டு வந்தவர்கள் அதிலிருந்து நல்ல நிவாரணம் கிடைக்கும். கடகம். கடக ராசியின் 8வது வீட்டில் சனி வக்ர நிவர்த்தி அடைந்துள்ளார். இதனால் இரும்பு, எண்ணெய் தொடர்பான வியாபாரம் செய்பவர்களுக்கு அற்புதமாக இருக்கும். வணிகர்கள் நல்ல லாபத்தை தரும். புதிய ஆர்டர்களை பெறுவார்கள். தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். உடன் பிறந்தவர்களின் முழு ஆதரவும் ஒத்துழைப்பும் கிடைக்கும். சிம்மம். சிம்ம ராசியின் 7வது வீட்டில் சனி வக்ர நிவர்த்தி அடைந்துள்ளார். இதனால் இதுவரை ஆரோக்கிய பிரச்சனைகள் சந்தித்து வந்தவர்கள் நவம்பர் மாதம் 15 முதல் ஆரோக்கியம் மேம்படும். நிதி நிலையில் நல்ல உயர்வு ஏற்படும். திருமண வாழ்வில் இருந்த பிரச்சனைகளும் தீரும். நீண்ட நாட்களாக நடந்து வந்த நீதிமன்றத்தின் வழக்குகள் முடிவுக்கு வரும்.
கன்னி. கன்னி ராசியின் ஆறாவது வீட்டில் சனி வக்ர நிவர்த்தி அடைந்துள்ளார். இதனால் இந்த ராசிக்காரர்கள் கடன் பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவார்கள். ஆரோக்கிய பிரச்சனையில் அவதிப்பட்டு வந்தால் அதிலிருந்து ஆரோக்கிய பிரச்சனையால் அவதிப்பட்டு வந்தவர்கள் அதிலிருந்து விடுபடுவார்கள். நீதிமன்ற வழக்குகளில் நல்ல வெற்றியை பெறுவார்கள். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்பவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். துலாம். துலாம் ராசியின் ஐந்தாவது வீட்டில் சனி வக்ர நிவர்த்தி அடைந்துள்ளார். இதனால் சனி பகவானின் ஆசீர்வாதத்தால் வருமானத்தில் நல்ல உயர்வு ஏற்படும். அதிர்ஷ்டத்தில் முழு ஆதரவும் கிடைக்கும். வியாபாரம் செய்பவர்களுக்கு மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்கள் குழந்தையின் மீது கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டும். விருச்சகம். விருச்சிக ராசியின் நாலாவது வீட்டில் சனி வக்ர நிவர்த்தி அடைந்துள்ளார். இதனால் இந்த ராசிக்காரர்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் சில சிரமங்கள் சந்திக்கலாம். இருப்பினும் சனி பகவான் நல்ல செல்வத்தையும் மகிழ்ச்சியும் தருவார். தொழிலில் நல்ல பலன்கள் பெறுவீர்கள். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். தனுசு. தனுசு ராசியின் மூணாவது வீட்டில் சனி வக்ர நிவர்த்தி அடைந்துள்ளார். இதனால் இந்த ராசிக்காரர்கள் மனதில் இருந்த கவலைகள் அனைத்தும் நீங்கும். தொழில் ரீதியாக நல்ல பலன்களை பெறுவார்கள். ஒவ்வொரு வேலையிலும் நல்ல வெற்றியை பெறுவார்கள். ஆனால் சனியின் நிலையான வருமானம் சற்று குறையும். இதன் விளைவாக அதிகம் டென்ஷன் ஆகக்கூடும். மகரம். மகர ராசியின் இரண்டாவது வீட்டில் சனி வக்ர நிவர்த்தி அடைந்துள்ளார். ஏழரை சனியின் கடைசி கட்டம் நடப்பதால் இந்த ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவையும் பெறுவார்கள். நிதி மற்றும் முதலீடு விஷயங்களில் நன்மைகளை பெறுவார்கள். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை தேடி வரும். இருப்பினும் நிதி ஆதாயம் மற்றும் முன்னேற்றத்திற்கான நீங்கள் கொஞ்சம் போராட வேண்டியிருக்கும். கும்பம். கும்பராசியின் முதல் வீட்டில் சனி வக்ர நிவர்த்தி அடைந்துள்ளார். இந்த ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியின் இரண்டாவது கட்டம் நடப்பதால் அதிக நற்பலன்கள் கிடைக்கும். அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவும் கிடைக்கும். சக ராஜயோகத்தின் ஆளுமையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நிதிநிலை வழக்கத்தை விட நன்றாகவே இருக்கும். மீனம். மீன ராசியின் இரண்டாவது வீட்டில் சனி வக்ர நிவர்த்தி அடைந்துள்ளார். இதனால் இந்த ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியின் முதல் கட்டம் நடக்கின்றது. இதன் விளைவாக வருமானம் குறைந்து செலவுகள் அதிகரிக்கும். திருமண வாழ்க்கையில் மன அழுத்தம் நிறைந்ததாக இருக்கும். பணியிடத்தில் புதிய மாற்றத்தை சந்திக்க நேரிடும். ஆரோக்கியத்தில் கவனம் குறையலாம். இதன் மூலம் நிறைய மருத்துவ செலவுகள் சந்திக்க வாய்ப்புள்ளது. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.